அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கவிதா முருகேசன். அயலகத்தில் தமிழ் கல்வி அன்றும் இன்றும் என்ற தலைப்பில் பேச இருக்கின்றேன். தலைப்பிற்குள் செல்வதற்கு முன்பு எனது பள்ளி கல்லூரி நாட்களை நினைவு கூறும் வண்ணமாக பல வருடங்கள் கழித்து இவ்வகையான பேச்சு போட்டிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை அளித்த அமெரிக்க தமிழ் கல்விக் கழகம் மற்றும் ரோட் ஐலாண்ட் தமிழ் பள்ளிக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தலைப்பிற்குள் செல்கின்றேன். தமிழ் மொழியின் மகத்துவத்தை பேசுவதில் பெரும் மகிழ்ச்சியே பாக்கியம் என்றே கருதுகின்றேன். தொன்மை, அழகு மற்றும் இறைநிலை இம்மூன்றும் கலந்து அதற்கு ஒரு பெயர் என்றால் அது தமிழ் மொழியே. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற பாரதியின் கவிக்கேற்ப சிறு வயதிலிருந்து அனைத்து மொழிகளை ரசிக்கும் இயல்பு இருப்பினும் தமிழ் மொழி என்றாலே தனி இடம் எப்பொழுதும் உண்டு. சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா என்று பாரதி கூறியது போல தமிழ் மொழி எத்தகைய சிறப்பு வாய்ந்தது என்றால் வெறும் கருத்துக்களை பரிமாற்றம் செய்வதற்கு மட்டுமின்றி நம் வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே, அதாவது கலாச்சாரத்திலும் பண்பிலும் வாழ்க்கை முறையிலும் தமிழ் மொழி தனித்து விளங்குகின்றது. நம் முன்னோர்கள் அறிவு நிலையை கடந்து ஞான நிலையில் தமிழ் மொழியை வடிவமைத்திருப்பது சொல்லில் அடங்கா வியப்பே தருகின்றது. தமிழ் மொழியை மிகச்சரியாக உச்சரித்து வந்தாலே மனிதனின் பரிணாமம் இயல்பாக அமைகின்றது என்பதை உணரும் பொழுது தமிழ் மொழியின் மகத்துவத்தையும் அதன் பெருமையையும் எடுத்துக்கூற வேறு எடுத்துக்காட்டே தேவையில்லை. தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று பாரதி கூறியதற்கு ஏற்றாற்போல் அயலகத்தில் தமிழ் கல்வி அன்றும் இன்றும் என்ற தலைப்பில் எனது சொந்த அனுபவத்தையே எடுத்து கூறலாம் என்று இவ்வுரையை நகர்த்துகின்றேன். நான் வளர்ந்து வந்த காலத்தில் எனது பள்ளிகளில், ஆங்கில பள்ளிகளில் தமிழ் மொழி இரண்டாம் பாடமாகத்தான் அமைந்தது. பெற்றோர்கள் முதல் ஆசிரியர்கள் முதல் ஒட்டுமொத்த சமுதாயமும் ஆங்கில மொழிக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. தமிழ் மொழி இரண்டாவதாகத்தான் கருதப்பட்டது. தமிழ் மொழியின் மீது அலாதி பிரியம் இருப்பினும் அச்சூழலில் வளர்ந்து வந்த நான் நாட்கள் நகர்ந்தன. பின்பு 2014ஆம் ஆண்டு வேலை நிமித்தமாக எனது அலுவலகம் அயலகமாகிய நியூயார்க்கிற்கு அனுப்பியது. இங்கு வந்து இறங்கிய முதல் தருணம் என் மனதில் தோன்றிய முதல் எண்ணம், சத்தியமிட்டு சொல்கின்றேன், நான் பிறந்து வந்த நாட்டின் பெருமையையும் எம்மொழியை தாய்மொழியாக கொண்டுள்ளோம் என்ற பெருமையையும் உணர்ந்த தருணம் அது. அத்தகைய சிறப்புமிக்க தமிழ் மொழியை எதிர்கால தலைமுறையினருக்கு உணர்த்தும் வகையில் அமெரிக்க தமிழ் கல்விக் கழகம், ரோட் ஐலாண்ட் தமிழ் பள்ளி மற்றும் இன்டர்நேஷனல் தமிழ் கல்விக் கழகம் போன்ற பல்வேறு லாப நோக்கமற்ற அமைப்புகள் இக்கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பாடத்திட்டத்தை மேம்படுத்தி வழங்கிக் கொண்டிருப்பது பெரும் பாராட்டிற்குரிய விஷயமாகும். இது மட்டுமின்றி இணையதள தளத்திலும் தமிழ் கல்வியை கற்றுக்கொள்ள பலவிதமான வசதிகளும் வாய்ப்புகளும் இத்தொழில்நுட்ப காலம் நமக்கு பயனுள்ளதாக அமைந்துள்ளது.
அமெரிக்காவில் தோராயமாக 14 மாநிலங்களில் தமிழ் மொழிக்கு இருதரப்பு அங்கீகாரம் கிடைத்திருப்பது வரவேற்குரிய ஒன்றாகும். அதில் ரோட் ஐலாந்து தமிழ் பள்ளியும் புதிதாக இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பாரதி கூறியது போல, ஒரு சொல் கேளிர் சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் முழக்கம் செய்வோம் என்று கூறியது போல, 15 வருடங்களுக்கு முன்பு நான் வளர்ந்து வந்த சூழலில் தமிழ் மொழிக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்தை விட அயலகத்தில் எதிர்கால தலைமுறையினருக்கு இக்கால சூழ்நிலையில் தமிழ் மொழியின் முக்கியத்துவத்தையும் அவசியத்தையும் உணர்த்தும் வகையில் நாம் அனைவரும் தொடர்ந்து சேர்ந்து பாடுபடுவோம் என்று கூறி, தமிழ் வாழ்க தமிழ் உயர்க என்று கூறி வாய்ப்பளித்த அமெரிக்க தமிழ் கல்விக் கழகம் மற்றும் ரோட் ஐலாந்து தமிழ் பள்ளிக்கு எனது நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.